இந்த நாள் வேத தியானத்தில் ஏசாவினுடைய பிள்ளைகளை குறித்து நாம் இந்த நாளிலே நாம் தியானிக்கலாம். ஏசாவுக்கும் ஆதாளுக்கும் பிறந்த பிள்ளைகளை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலும் நான்காவது வசனத்திலும் பத்தாவது வசனத்திலும் ஆமீன் பிள்ளைகளை குறித்து எழுதியிருக்கிறது. ஆமீன். அந்த பிள்ளைகளிலே முதலாவதாக கொடுக்கப்பட்டிருக்கிற பெயர் எலிப்பாஸ் என்று சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏசாவுக்கும் ஆதாளுக்கும் பிறந்த பிள்ளைகளில் ஆமீன் கொடுக்கப்பட்டிருக்கிற பெயர் எலிப்பாஸ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த எலிப்பாஸை குறித்து ஆமீன் ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலும் பனிரெண்டாவது வசனத்திலும் பதினைந்தாவது வசனத்திலும் இந்த எலிப்பாஸை குறித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆமீன் இரண்டாவதாக எலிப்பாசினுடைய பிள்ளைகளை குறித்து நாம் இனி பார்க்கலாம். எலிப்பாசினுடைய பிள்ளைகளை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆமீன் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலே இருக்கிறது. முதலாவதாக தேமான். இந்த தேமானை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்திலும் பதினைந்தாவது வசனத்திலும் தேமானை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக ஓமார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த ஓமாரை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலும், மூன்றாவதாக செப்போன்னு சொல்லி பார்க்கிறோம். செப்போ ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே இவனை குறித்து எழுதியிருக்கிறது. நான்காவதாக கத்தாம் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. கத்தாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தாறாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே இவனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஐந்தாவதாக கேனாஸ் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. கேனாஸை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்திலும், ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்திலும், ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலும் எலிப்பாசினுடைய பிள்ளைகளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக எலிப்பாசின் மறுமனையாட்டி திம்னாள் அல்லது திம்னாவுக்கு பிறந்த பிள்ளைகளை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலே எலிப்பாசின் மறுமனையாட்டி திம்னாள் அல்லது திம்மனாவுக்கு பிறந்த பிள்ளைகளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அதிலே கொடுக்கப்பட்டிருக்கிற பெயர் ஆமீன் அமலேக் அல்லது அமலேக்கியர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வேதாகமத்திலே அநேக இடங்களிலே நாம் இந்த அமலேக்கியர்களை குறித்து நாம் பார்க்கிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு முக்கியமான நபர்கள் வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதிலே இதில் நம்ம பார்க்கிற வேளையிலே அமலேக் அல்லது அமலேக்கியர்கள் என்று பார்க்கிறோம். இவர்கள் யாரு உடைய குடும்பத்தில் வருகிறார்கள் என்றால் எலிப்பாசினுடைய மறுமனையாட்டி திம்னாள் அல்லது திம்மனாவுக்கு பிறந்த பிள்ளைகளில் முதலாவதாக அமலேக் என்று சொல்லப்படுகிறது. இந்த அமலேக் அல்லது அமலேக்கியர்களை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலும், யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலும், எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலும், நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலும், உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலும், ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலும், முப்பதாம் அதிகாரம் முதல் வசனத்திலும் இந்த அமலேக் அல்லது அமலேக்கியர்களை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அடுத்ததாக ஏசாவுக்கும் எத்தியனான ஏலோனுடைய குமாரத்தி பஸ்மாத்துக்கும் பிறந்த பிள்ளைகளை குறித்து நாம ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தாறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அதிலே முதலாவதாக கொடுக்கப்பட்டிருக்கிற பெயர் ரெகுவேல் என்று பார்க்கிறோம். இந்த ரெகுவேலை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தாறாம் அதிகாரம் ஆமேன் நான்காவது வசனத்திலும் பத்தாவது வசனத்திலும் இந்த ரெகுவேலை குறித்து எழுதியிருக்கிறது. இந்த ரெகுவேலினுடைய பிள்ளைகளை குறித்து இனி நாம பார்க்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலும் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்திலும் இந்த ரெகுவேலின் பிள்ளைகளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவதாக நாகாத் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நாகாத்தை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலும், இரண்டாவதாக சேராகு, மூன்றாவதாக சம்மா, நான்காவதாக மீசா என்று சொல்லி பார்க்கிறோம். இவர்கள் எல்லாம் ரெகுவேலுவினுடைய பிள்ளைகளாய் இருக்கிறார்கள். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அடுத்ததாக ஏசாவுக்கும் ஆமே ஏவியனான ஏவியனாகிய ஆமே சிபியோனின் பேத்தியும் ஆனாக்கின் குமாரத்தியுமாகிய அகி அகோலிபாமாளுக்கு பிறந்த பிள்ளைகள் என்று குறித்து நாம் இனி பார்க்க போகிறோம். ஏசாவுக்கும் ஏவியனாகிய ஆமே சிபியோனின் பேத்தியும் ஆனாக்கின் குமாரத்தி அகோலிபாமாளுக்கும் பிறந்த பிள்ளைகளை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தாறாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்திலும் ஆமேன் இவர்களை இந்த பிள்ளைகளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவதாக எயூஸ் என்று பார்க்கிறோம், இரண்டாவதாக யாலாம், மூன்றாவதாக கோராகு. இவர்களை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலும் பதினாறாவது வசனத்திலும் இந்த பிள்ளைகளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இவ்வளவே ஏசாவினுடைய குடும்பத்தின் விவரங்களாய் இருக்கிறது. ஆமீன். அடுத்ததாக அந்த தேசத்திலே குடியிருந்த சேயீர் தேசத்திலே குடியிருந்த ஓரியரான சேயீரின் பிள்ளைகளை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இருபதாவது வசனம் முதல் இருபத்தொராவது வசனம் வரையிலும் இந்த சேயீரின் பிள்ளைகளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. பதினான்காம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலும் உபாகமத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலும் இருபத்தி ரெண்டாவது வசனத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை இருபத்தி ரெண்டாவது வசனம் முதல் ஆமேன் நாற்பத்தி மூன்றாவது வசனம் வரையிலும் இந்த அந்த தேசத்தில் குடியிருந்த ஆமே சேயீர் தேசத்தில் குடியிருந்த ஓரியரான சேயீரின் பிள்ளைகளை குறித்து ஆமீன் எழுதப்பட்டிருக்கிறது. இவ்வளவே ஏசாவு வாழ்ந்ததான அந்த இடங்களை குறித்தும் ஆமீன் அங்கு இருந்ததான அவனுடைய குடும்பத்தின் விவரங்களாய் இருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து வேதத்தை தியானிங்கள். ஆமீன். நான் அடுத்த குடும்பத்திலே சந்திக்கும் வரையிலும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன். God bless you.